ஹாய் guys, இன்றைக்கி நம்ம வந்து அடை தோசை வந்து இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம்.
Now turn on any and I'll watch Dream Team on my tablet.
என்னோடய மாடலில் நான் எப்படி செய்வேன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இது வந்து சிறுபருப்பு.
This is my favorite video, guys.
நான் இது 200 Class.
Join us.
இந்த கிளாஸுக்கு நான் முக்கால் தான் எடுத்திருக்கேன். ஒரு 150 கூட நீங்கள் அளவு வச்சுக்கலாம்.
More fun with friends, watching on the big screen.
சிறுபருப்பு கொஞ்சம். அதுக்கப்புறம் வந்து உளுந்து ஆட் பண்ணுறோம்.
Hi.
அதுக்கடுத்து உளுந்து இதுவும் முக்கால் நம்ம வந்து யூஸ் போட்டுக்கிறோம்.
Get away from me. So, I'm stuck here with them.
அதுக்கப்புறம் வந்து சிறு
This trash needs to... I really want to build this.
துவரம்பருப்பு போட்டுக்கிறோம்.
Door lock.
அதுக்கப்புறம்
This could be a very beautiful wall.
கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கிறோம். கடலைப்பருப்பு கம்மியாக தான் போட்டிருக்கேன்.
I'm going to glue the joints.
ஏன்ட்டா என்கிட்ட கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு, அதனால் கம்மியாக தான் போட்டிருக்கேன்.
Then cut off all the excess.
அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து என்ன ஆட் பண்ணுறோம் உங்களுக்கு காமிக்கிறேன்.
I need to clear here. My way. You guys are just ruining my home.
அடுத்து வந்து இது வந்து Mysore பருப்புன்னு சொல்லுவாங்க.
There's going to be a window and a door here.
இது வந்து 50 கிராம் ஆட் பண்ணிக்கிறேன்.
Now I'm going to cut it. All good.
அதுக்கப்புறம் வந்து கவுனி அரிசி வந்து ஒரு 50 கிராம் ஆட் பண்ணிக்கிறேன்.
I have you going to leave?
அது கூட வந்து பச்சை பயிறு வந்து ஒரு 50 gram வந்து ஆட் பண்ணிக்கிறேன்.
Okay, I'm going to use this trash.
இது கூட கொண்டக்கடலை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம்.
Hit the bone.
But வந்து நான் கொண்டக்கடலை ஆட் பண்ணி எனக்கு பழக்கம் கிடையாது, அதனால் இது மட்டும்தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன்.
Hey, what's this? Is this your bone?
மொத்தம் வந்து 6 add பண்ணியிருக்கேன்.
It feels so good.
இது கூட வந்து இன்னும் அரிசி நான் ஆட் பண்ணல, அரிசி நான் ஆட் பண்ணுறேன்.
I feel calm. I'm lucky. Baby skin can be so sensitive, and moms just want something that's safe and gentle. It's a unique blend of the Sensicare's complex that actually understands your baby's sensitive skin.
அதுக்கப்புறம் வந்து பச்சை பயிறு வந்து பச்சரிசி வந்து ஆட் பண்ணிக்கிறோம்.
It hydrates without feeling sticky, it calms irritation, and it protects your delicate
இதுக்கப்புறம் வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். அது கூட நம்ம என்னெல்லாம் ஆட் பண்ணுறோம் வாங்க பார்க்கலாம்.
Good. Watch and learn.
தண்ணி வந்து நம்ம வாஷ் பண்ணி தண்ணி ஊற்றியாச்சு.
Oh, don't touch the balloons.
நல்லா வந்து எல்லா பருப்பும் நல்லா ஊறட்டும்.
It's time for me to make a fence. I'll make it out of these pruning sticks.
அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து காஞ்ச மிளகா வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
Good idea.
இது வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டிக்கலாம், இல்லை குறைக்க கூட செஞ்சுக்கலாம்.
Stay out of it. And that's it.
எனக்கு வந்து 4 போதும்.
And that's it. No trespassing.
அதுக்கப்புறம் வந்து பூண்டு வந்து ஆட் பண்ணிக்கிறேன்.
Whatever. I can also make a fence out of these twigs.
அப்புறம் வந்து கொஞ்சோண்டு இஞ்சி வந்து எடுத்துக்க அதை ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா ஊறட்டும், நார்மலாக நல்லா ஊறணும்.
Done. Cute little fence.
இதே நீங்கள் மிக்சியில் அரைக்கிறீங்கன்னா வந்து ஒரு 5 மணி நேரம் கூட ஊறலாம்.
Oh, my eyes would feel like they were at the Chinese Food Festival if there was a barrier.
நான் வந்து கிரைண்டர்லேயே அரைக்க போகிறனால எனக்கு ஒரு 4 மணி நேரம் ஊறினாலே போதும்.
Here's the explanation. Wow.
4 மணி நேரம் இல்லை 3 மணி நேரம் ஊறினாலே போதும் எனக்கு. நான் இதை அரைச்சிட்டு வந்து ஹாய் guys,
Where's my red carpet? Pastikan Gimana nih, Mas? Bagus lah ya. Rinciannya. Oh, waktu bermain
மாவு வந்து அரைச்சாச்சு. அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா நான் கிளிப் எடுக்கலாம்னு நினச்சேன். என்னோடய ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு, அதனால் அந்த கிளிப் எடுக்க முடியல. மாவு அரைச்சி நம்ம வந்து ஸ்டோர் பண்ணியாச்சு, உள்ளே ஏற்றியாச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம என்னென்னா இதுக்கு தாளிக்க போகிறோம். சில பேர் வந்து எப்படி போடுவோம்னா வெங்காயம் கருவேப்பிலை எல்லாம் இதுக்குள்ளேயே போட்டுருவாங்க. எனக்கு தாளித்து போட்டால் பிடிச்சிருக்குது, டேஸ்ட்டு நல்லா இருக்குது, நான் அப்படி செய்கிறேன்.
என்னென்ன வேணும்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி எடுத்திருக்கேன். நம்ம தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு கருவேப்பிலை போட்டு அப்புறம் வெங்காயம் நம்ம ஆட் பண்ண வேண்டியதுதான். எண்ணெய் காயுது, நம்ம கடுகு போடுவோம். கடுகு போட்டாச்சு, சிம்மில் ஆக்கிடலாம். அப்புறம் வந்து கருவேப்பிலை போடுவோம். வெங்காயம் வந்து நம்ம ஆட் பண்ணுறோம். நான் வந்து பெரிய வெங்காயம் எடுத்து சாப்பரில் போட்டு வெட்டியிருக்கேன், சின்ன சின்னதாக. வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயம் வதங்கினதுக்காக உப்பு கொஞ்சோண்டு வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அதை வதக்க வேண்டியதுதான். நல்லா வதங்கினதுக்கப்புறம் லைட்டாக பொன்னிறம் வரணும். கொஞ்சோண்டு வந்து கொத்தமல்லி நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். இது உங்களுக்கு கொத்தமல்லி இதில் போட விருப்பம் இல்லைன்னா நீங்கள் மாவில் கூட டைரெக்டாக போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் வந்து கண்ணாடி பதம் வந்துடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் வந்து நம்ம வந்து வதக்கிப்போம். இன்னும் கொஞ்சம் லைட்டாக ப்ரௌனாக வந்ததுக்கப்புறம் தாளித்து அதில் ஊற்றிட வேண்டியதுதான். ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை தாளித்து ஊற்றிட வேண்டியதான். ஆல்ரெடி நான் வந்து தேங்காய் சட்னி அரைச்சி வச்சுட்டேன். இதுவும் நான் தாளிக்கணும், அதான் எடுத்து வச்சுருக்கேன். இது முடிச்சோடனே அதுதான். இப்போ நம்ம வந்து போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. கலக்க வேண்டியதான்.
கலக்கிட்டு அது அப்படியே வேக வைக்கணும். கட்டமா?
இல்லைம்மா, அப்படியே தோசை விட வேண்டியதான்.
அதான் சொன்னேன் இங்கிலீஷ்ல. நான்.
ஓ, நீ தான் இங்கிலீஷில் சொல்றியா?
ஆமா guys.
வேக வைக்கிறதுக்கு ஸ்டீமிங், சரியா?
அம்மா எது வேணும் பெருசா வேணுமா சின்னதா வேணுமா?
என்னது?
இது தோசை சுடுறதுக்கு.
நல்லா எல்லா பக்கமும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். அப்போ தான் இப்போ மேலாப்பில் கிண்டணும்னு வச்சுங்களேன், அது வந்து வெங்காயம் வந்து கீழே இறங்காது.
யோசிட்டம்பா.
இப்படி தான் இருக்கணும் மாவு. கொஞ்சம் வேணால் நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ தான் அரைச்சி முடித்தேன். ஏன்னா இனிமேல் தான் வந்து தண்ணியை ஆட் பண்ணி தோசைக்கு ஊற்றுற பதமாக்க பார்த்துட்டு நம்ம தண்ணியை ஆட் பண்ணால் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து உங்களுக்கு பார்க்க வீடியோஸில் பார்க்க கட்டியாக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு கரெக்டான கண்டிஷன் தான் இருக்குது. ஆனால் கொஞ்சோண்டு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் சட்னி. உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆமா கைஸ்.
பாய், thank you.